வணக்கம் மக்களே, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது திரு விளையாட்டகம். நான் திருமூர்த்தி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஸ்வாடியோட ரெண்டாவது பகுதி தான். முதல் பகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடைசியில நம்ம வந்து புளோரினம் போய் அங்க இருக்கிற அரசரை பார்க்க சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு கத்தியை தேடி போயிட்டு இருந்தோம். அந்த கத்தி தான் இந்த எதிரிகளெல்லாம் கொல்றதுக்கு பயன்படுறதுக்கான ஒரு கத்தியா. அந்த கத்தியை தேடி போனோம். ஆனா அப்படி தேடி போகும்போது அந்த கத்தியை எதிரி வந்து உடைச்சு சுக்கு சுக்கா நொறுக்கி எங்கிட்ட எங்கிட்ட போட்டுறதா சொல்றாங்க. இப்ப நம்ம கிராமத்துல இருக்கிற ஒரு முதியோருக்கு வந்து அந்த கத்தி என்ன பண்றதுன்னு தெரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டோரனத்துல இருக்க அந்த அரசரை போய் பார்த்தா அது அடுத்து என்ன பண்ணலாம் அப்படி அவர் சொல்வாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறதா நம்ம இப்ப பார்க்க போறோம். பாத்தீங்கன்னா மறுபடியும் போய் டோரணத்துல இருக்க அந்த அரசரை வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. அது போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும், அடுத்து இந்த கத்தி உடஞ்சதுனால என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அது போய் என்னன்னு பார்க்கலாம். இந்த பகுதியில போய் அந்த கத்தி கிடைச்சதா, அரசரை பார்த்தோமா இல்லைங்கிறதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படியே போய் பார்த்துடலாம். எங்க போக சொல்றாங்க அப்படின்னா, இந்த இடத்துக்கு பாத்தீங்களா, இந்த இடத்துக்கு போக சொல்லியிருக்காங்க நம்மள. இந்த இடத்துக்கு போயிட்டு பார்க்கலாம். இந்த வழியா இந்த வழியா போகணும்னு நினைக்கிறேன். போயிட்டு சம சம சமநிலமா அது வழியா போய் பார்க்கலாம். உன்னை தேடி தாண்டா வந்துகிட்டு இருக்கேன். அரசரை சந்தித்து விட்டு அப்படியே போய் அந்த கத்தி கத்தியை தேடி கத்தியை ஒண்ணு சேர்த்து அதுக்கப்புறம் அந்த எதிரிகள் எல்லாம் கொல்லணும் அப்படின்னா எவ்வளவு நேரம் ஆகும்? இதையும் எல்லாம் சும்மா அந்த சடங்கு மாதிரி இருக்கான் பாத்தீங்கன்னா, எல்லாம் சும்மா. இதை விட பெரிய பெரிய பசங்க எல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து அவங்கள போட்டு தள்ளணும், இதெல்லாம் பண்ண போறாங்கன்னு தெரியல. அதான் கத்தி எடுப்போம். இங்க ஒரு வழி வச்சிருக்காங்க, முதல்ல மேல போய் பார்த்து வந்துடும். வௌவால் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கும். வௌவால் தான்டா. நான் வரவே இல்லையாடா. சாவுடா. ஏன் இந்த பக்கம் எதுவுமே இல்லை? கொடுக்கலையா? இதான். ஓ அப்படியா? அடடா, இங்க ஒரு கத்தி கொடுத்துருக்காங்க. போடு, நேரா போயிட்டே இருக்கும். எல்லாத்தையும் கொண்டுட்டு போனாங்கன்னா நமக்கு அனுபவம் அதிகரிச்சு இந்த கத்திக்கான சக்தி ஏத்துறதா இருக்கட்டும், இல்ல இந்த மாயாஜாலத்துக்கான சக்தி ஏத்துறதா இருக்கட்டும், இதெல்லாம் நம்மளால பண்ண முடியும். அது பண்ணாதான் அடுத்தடுத்து வர எதிரிகளை நம்மள நம்மளால எளிமையா கொல்ல முடியும்.
அவ்வளோ குடிச்சிடுறா கைக்குள்ள. அவ்வளோதான் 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 வந்தாச்சு. அப்பா. அவ்வளோதான்டா. சாவு. அந்த பக்கம் அந்த பக்கம் போக முடியாதா? நீர்லாம் வச்சுக்கூடாதுங்க. இதே கொடுங்கடா. என்ன வரிசையா தான் வரணும். நோடா மாயத்தை தேத்துறோம். அவ்வளோதாங்க. அப்பாடா. ஆ, மிகப்பெரிய கெட்ட சுத்திகள்லாம் கீழே சுத்திக்கிட்டு இருக்கு, போகாதீங்க அப்படின்னு. அப்படித்தான்டா போவேன். இல்ல வேண்டாம், வாழ்க்கை நல்லா இருக்கு. நான் சொன்ன மாதிரி மேலேயே போயிடும். அங்க இருக்கிற வம்பு. ஆஹா, குளோரின் குளோரினத்தோட எல்லைக்கு வந்துட்டாங்க. அவ்வளவுதான். அரசர் இங்கதான் எங்கேயா உட்காந்துருப்பாரு. அந்த போட்டோ அந்த அங்கதான் போயிட்டு இருக்கோம். என்ன வீடுனே தெரியல. உள்ள வந்தாச்சு. சாவி வேணுமா? சாவி சாவி நான் எங்கடா போய் எடுக்கிறது? போலாம் போலாம். போற போற வழியில எங்கடா கிடைக்கும்? மன்னரோட ஆட்களா? நாங்க வந்து தப்பிச்சு வந்துட்டோம். அரசரை வந்து கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணிட்டாங்களா? இந்த சாவி எடுத்துக்க, என்னோட அரசரை கைது பண்ணிடுவோம். அரசரை தேடிதான் நானே வந்தேன். உங்க அரசரை கைது பண்ணிட்டாங்கன்னா நினைச்சேன்டா, அப்படியே திருட்டு பசங்களா இருக்கும்போது நினைச்சேன்டா அரசருக்கு ஏதாவது ஆயிருக்கும் அப்படின்னு. நினைச்ச மாதிரியே நல்ல மனுஷன்டா. நேத்து கூட வீட்டுக்கு வந்தப்ப கறி சோறு வாங்கி போட்டாரு மனுஷன். சாவி எடுத்தாச்சு மக்களே. சாவி வந்து இங்கே போட்டுருவான். இருந்து அந்த பக்கம் கதவை பூட்டிருக்காங்க. அதனால ரகசியமா போக போறோம்னு நினைக்கிறேன் அரண்மனைக்குள்ள. ஆபத்தெல்லாம் எனக்கு அல்வா சாப்பிடுற மாதிரிடா. நெருப்பு இருக்கு. நீயா?
தண்ணிக்குள்ள தள்ளி விட்டேன். ஓ புளோரினத்தின் நகரம். புளோரினம் நாட்டுக்குள்ள வந்துட்டோம். கடையில் போய் ஏதாவது வச்சிருப்பான் வாங்கலாம். கவசம் முந்நூறா இரநூத்தி தொண்ணூறு தான்டா இருக்கு. என்கிட்ட இருக்கு என்ன கத்தி ஃபயர் இது வாங்கிக்கலாங்க. கத்தியா கவசமா? கவசம் கூட அப்புறம் வாங்கிக்கலாம். ஆஃப் ஃபயர், நெருப்பு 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 வளையம் நினைக்கிறேன். இதை தூக்கி இங்க வச்சிடலாம். அவ்வளவுதான் நெருப்பு. இப்ப அதை வச்சேன்னா நெருப்பு போறானா? பரவாயில்லையா. எங்க எது தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பயன்படுத்திக்கலாம். நான் கத்தி தான் அதை அதிகமா பயன்படுத்துறேன். ஆனால் கத்தியே இருக்கட்டும். அப்போ முப்பத்தாறாம் மாதிரி பதினெட்டு. சரி வச்சுக்கிறேன்டா. அதே இல்லாட்டி கூட அப்புறமா வந்தாங்க. அவ்வளோதான்டா, உங்ககிட்டலாம் தப்பிச்சு போயிடலாம். போடா போடா. ஓ பெட்டி மறைச்சாடா வச்சிருந்த மந்திரவாதி. ஐயோ சாமி இல்லாத சாமி போட்டு அவன் இங்கே இருக்கானே. சாவி எடுத்தாங்க. ஆஹா போடா, உயிர் நான் செத்துட்டு வரலாம். போடா. உயிர் வச்சுனா எதுவும் பண்ண முடியாது. இது வந்து நம்மளை சரி பண்ணுதே.
அவ்வளவுதான். என்ன அடைச்சிருக்காங்க? காப்பாத்தான வந்துருங்க பொறுமையா செத்துட்டான். மன்னா, நீ நீ உன்னோட இது ஆசிரியர் எங்க? அவர்கிட்ட நான் பேசியே ஆகணும். ஆசிரியர் அவர் செத்துட்டாரு. அவரு செத்துட்டா அப்ப அந்த கத்தி அந்த கத்தி உடைஞ்சிருச்சா? உடைஞ்சிருச்சு. அப்ப நீதான், நீ மட்டும்தான் அவரோட மாணவனான உன்னால மட்டும்தான் இந்த கெட்ட சக்திக்கு எதிரான ஒரு முடிவை கொண்டு வர முடியும். சரி, இப்ப நீ அந்த உடஞ்சு போன கத்தியை தேடணும், அதை வந்து நீ ஒட்ட வச்சு ஒன்னா மாத்தணும். மாத்துறதுக்கு வந்திருக்கேன். அந்த கத்தியோட உடஞ்சு போன ஒரு பகுதி வந்து இந்த அரண்மனையில இருக்க ஒரு மறைவான அறையில இருக்கு அப்படின்றாங்க. மறைஞ்ச அறை, அதை வந்து நான் போய் தேடணுமா? ஓ, இப்ப கிளம்பு அப்படின்னு அனுப்பிச்சு கிளம்பணும். அதை நான் கண்டுபிடிக்கணும். கத்தி ஒண்ணு சேர்க்கணுமா? பல பகுதியில ஒரு பகுதி இங்க இருக்காங்க. நம்ம ஏற்கனவே ஒரு பகுதி எடுத்துட்டோம்னு நினைக்கிறேன். மண்ணா இருங்க, அதை சாவி எடுத்து வரேன். காப்பாற்ற முடியுமான்னு எனக்கு தெரியல. முடிஞ்ச வரை முயற்சி பண்றேன், முடியலன்னா அவ்வளவுதான், பாத்துக்கோங்க. இதுக்கு வந்து இந்த மந்திர பந்தா போயிட்டேன். என்ன சாதையா? சும்மா இல்ல, நெருப்பு கத்தி வச்சிருக்கேன். இந்த உனக்கு ஒண்ணு. இங்க வந்து ஏற்கனவே தோத்ததுனால நமக்கு வந்து தெரியும். அப்ப இங்கே வச்சுனா நெருப்பு நெருப்பு சரியா அவ்வளவுதான். சாவி வேணுமா? சாவி இல்லைங்க. சரி, மேல சாவி இருக்கு, நெருப்பு இங்க இருக்கு. அவ்வளவுதான். எப்படி இதெல்லாம் நாங்க கிண்டாடிடா இருக்க மாட்டாங்கல்ல. அவ்வளவுதான். அத மறுபடியும் நீ யாரா?
போட அவ்வளோதான்டா. ஏய் தலை வளர்ச்சிங்க ஒழுங்கா இளையதை விட்டுருங்க. அந்த மனசுக்கார அப்பா கொடுங்க கொடுங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். அப்படியே மந்திர பண்ணி கொடுத்தீங்கன்னா ஐ அடப்பா நீயா? இந்த சித்து விளையாட்டுலாம் தெரிஞ்சு போச்சுங்க. அவ்வளோதான், முடிச்சு விட்டுறலாம். திரும்ப அடிக்கிறோம். இந்த இடம் வந்து உயிரை வந்து நம்ம காப்பாத்தி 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 சாப்பிடாங்க. முடிச்சு விட்டுலாங்க. போடா போடா, வாங்கி வாங்கி வாங்கிக்க. எழுபத்தஞ்சா அப்ப போயிடுவான். அறுபத்தி ஒன்பது வந்தோடனே போயிடுவான் நினைக்கிறேன். போயிடும். இப்ப அவ்வளவுதான். சக்தி ஆயுதத்துக்கு மட்டும் சக்தி ஏற்றிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவன் எங்க போனாலும் சரி குடிச்சு மாட்டடி மரணடி அடிச்சுட்டு அவனை காலி பண்ணிடலாம். இப்ப இங்கேயே இருந்து வரணும், அதான் நம்மளால மெயின். இப்ப இந்த சக்தி வந்து இருக்கு பாத்தீங்கன்னா, இந்த இந்த குண்டுக்கு மாத்தணும். குண்டுன்ற பாருங்க, இந்த ஏதோ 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 ஒரு ஃபயர் பிளாங்கெட் இருக்கு பாத்தீங்களா, இதான் நினைக்கிறேன் பிரிங்கட். ஆஹ் இதை வந்து இந்த இதுக்கு மாத்திக்கணும்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். இப்ப இதுக்கு வந்து வந்து சக்தி அதிகமாயிரும். இதை வச்சு நம்ம அடிச்சுட்டே இருக்கலாம். மந்திரம் கொடுக்கறதுக்கு தான் இந்த சின்ன பசங்க ரெண்டு பேரும் வராங்க பாருங்க. இவங்களை அடிச்சு நம்ம சக்தி எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். அப்புறம் நீ வாங்கிக்க வாங்கிக்க, அவ்வளவுதான். ஓடிட்டான். அங்க போய் அவனை முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. தோக்க போறான். நம்மளை எத்தனை சாவடிச்சான். மாவீரன் தானா, சும்மா ஒண்ணும் வைக்கல. ஐயோ பதினேழு விழுக்காடு இருக்குங்க அவளுக்கு. அதுதான் அவ்வளவுதான். பன்னெண்டே பன்னெண்டு பன்னெண்டே பன்னெண்டு ஏழே ஏழு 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 இன்னும் ரெண்டரை தான் இருக்கு. அதை வச்சு தப்பிச்சலாம். பரவாயில்ல மாட்டலாம். ஆஹா, இன்னும் ரெண்டு டைம் தான் இருக்கா? ஐயோ அவசரப்படுறோம்னு நினைக்கிறேன். சாவடா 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 செத்துட்டான்டா அப்பா. இது வந்து இப்ப மந்திரத்தை ஏறிக்கிறாங்க. நான் தேவைப்படுது ரொம்ப. அவ்வளவுதான். அந்த பக்கம் கதை வந்துச்சுங்க. கத்தியாது தேவையான அந்த வாளோட ஒரு பகுதி கிடைச்சிருச்சு அப்பா. ஏய் அவ்வளவுதான்டா. நான் இரண்டாவது பகுதி கிடைச்சு, முதல் பகுதி அங்க கிடைச்சிச்சு, ரெண்டாவது பகுதி இங்க இருக்கு. இதா இருக்கு பாருங்க, இரண்டாவது பகுதி கிடைச்சிருக்கு. ரெண்டு பகுதி கிடைச்சிருக்கு, இன்னும் ரெண்டு பகுதி வேணும்னு நினைக்கிறேன். அதை மட்டும் தேடி கண்டுபிடிச்சணும். ரொம்ப அருமையா சிஸ்டம் மாவீரனே. இதே மாதிரி நிறைய பகுதிகள் இருக்கு, அதை கண்டுபிடிச்சே ஆகணும். கண்டுபிடிங்க. உன்னோட தேடலை தொடரு. அந்த பெரிய குகைக்கு கீழே வந்து நிறைய இது இது பயன்படாத நிலங்கள்லாம் இருக்கு. அங்க வந்து நீ போய் பார்த்தா உனக்கு வந்து ஏதாவது கிடைக்கும். இப்ப நீ வந்து போ அப்படின்றாங்க. அங்க போய் பார்க்க சொல்றாங்க. வேஸ்ட்லேண்ட் போய் பார்க்க சொல்றாங்க. வேஸ்ட்லேண்ட்னா அதானே, அது பயன்படாத இடம் தானே. அங்க வந்து இன்னும் தேடு, அங்க கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்க போய் நம்ம தேடுவோம், அங்க கிடைக்குதான்னு பார்க்கலாம். எங்க இருக்கு? இங்க இருக்குங்க. சரி மக்களே, நம்ம வந்து இந்த பகுதி நம்ம இங்கோட முடிச்சுக்கோங்க. அந்த பகுதி என்ன ஆச்சு அப்படின்னா, அரசரை தேடி வந்தோம். பார்த்தா அரசரை அடைச்சு வச்சிருந்தாங்க. அரசரை அடைச்சு வச்சு என்ன பண்ண முடியும்? அரசரை காப்பாற்றணும். ஆனா இன்னும் காப்பாத்தல, அரசரை அடைச்சு வச்சிருக்காங்க. நம்ம வந்து முத முக்கியமா அந்த கெட்டவங்களை அழிக்கிற வேலையெல்லாம் பார்க்க போறோம். ஏன்னா தீய சக்திகள் வந்து மறுபடியும் வந்துருச்சான் பூமிக்கு. அதனால அந்த தீய சக்தி அழிக்கிறதுக்காக அந்த கத்தியை தேடி போனோம். இதுல வந்து கத்தி பிரிஞ்சு பிரிஞ்சு கிடைச்சதுனால நம்ம வந்து இந்த பகுதியில ரெண்டாவது பாகத்தை கண்டுபிடிச்சிட்டோம். கத்தியோட ரெண்டாவது பகுதியை கண்டுபிடிச்சிட்டோம். அந்த கத்தியோட ரெண்டாவது பகுதியை வச்சுக்கிட்டே இருக்கும்போது அரசர்கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னா அவர் வந்து இந்த பயன்படாத நிலங்கள்ல இன்னும் தேடிப்பாரு, உனக்கு இன்னும் கிடைக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு குறிப்பு கொடுத்துருக்காரு. அதை வச்சு நான் அடுத்த பகுதியில இந்த கத்தியோட அடுத்த பாகங்களை தேடி போவோம். தெரிஞ்ச அடுத்த பகுதியில இன்னொரு பாகத்தையும் கண்டுபிடிச்சிடலாம் நினைக்கிறேன். அது பார்க்கலாம். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட விருப்பத்தை இந்த காணொலியில தெரிவிங்க. மேலும் உங்களுக்கு வேற ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுனாலோ இல்ல இதே மாதிரி ஏதாவது விளையாட்டுகள் வேற ஏதாவது பண்ணணும் அப்படின்னு இருந்தாலோ அதை வந்து கருத்துக்களில சொல்லுங்க. நாம வந்து பொறுமையா பண்ணிக்கலாம். நான் அடுத்து ஒரு நல்ல காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.